தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள அமமுக அலுவலகத்தில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அதற்கும் தங்கள் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தேனி நாடாளுமன்ற அமமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது தேனி செய்தியாளர் பிரபாகரன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்ப்போம்.
தமிழகத்தில் நாளை நாடாளுமன்ற மற்றும் இடைத்தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் நேற்று இரவு தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே இருக்கக்கூடிய ஒரு வணிக வளாகத்தில் பணப்பட்டுவாடா நடப்பதாக நடத்தப்பட்ட அந்த சோதனையில் துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட பல்வேறு ஒரு வன்முறை சம்பவங்கள் நடந்தன. இது பற்றி தெரிவிப்பதற்காக தேனி நாடாளுமன்ற அமமுகவுடைய வேட்பாளரும் திரு முன்னாள் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான திரு தங்க தமிழ்செல்வன் அவர்களுக்கு அவரோட கருத்து கேட்கலாம். வணக்கம். நேற்று வந்து ஆண்டிப்பட்டி பகுதியில் வந்து பணப்பட்டுவாடா நடக்கிறதாக சொல்லி அரசு அதிகாரிகளுக்கும் கட்சி பிரமுகர்களுக்கும் நடந்த பெரிய ஒரு வன்முறை நடந்துச்சு. இதுல துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. நாலு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்லுங்க.
முதல்ல ஊடகங்கள்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அலுவலகத்தில் இது நடந்துச்சுன்னு சொ- தவறான செய்தியை போடுறீங்க, அது தவறு. அவருடைய அலுவலகம் கிடையாது இது. ஒன்றிய செயலாளர் அங்கே ஆபீஸ் போட்டிருக்காரு தவிர நடந்தது மேல் மாடியில் ஒரு தனியார் அலுவலகம் அது. அந்த அலுவலகத்தில் போலீஸ் போய் பணத்தை வச்சு எடுத்திருக்காங்களே தவிர எங்களுக்கு அந்த பணத்துக்கு சம்மந்தம் இல்லை. இது திட்டமிட்டு தயாரிக்கப்பட்ட நாடகம். அந்த இதை வந்து மக்கள்கிட்ட இதை ஒரு இதை ப- பண்ணி பார்க்கலாம், கெட்டவரை உண்டு பண்ணலாம்னு நினைச்சாங்க. அது மக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவாக இருக்குது. தேர்தல் ஆணைய விதிமுறைப்படி இன்னைக்கு நான் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. எங்கள் மேலே வந்த குற்றச்சாட்டுக்காக உங்களுக்கு தொலைக்காட்சிக்கு நான் பேட்டி தர்றேன். நான்
ஏன்னா இது வந்து ஆளுங்க ஒரு உங்க மேல பார்க்கக்கூடிய ஒரு பழைய ஒரு ஒரு பழி வாங்கக்கூடிய செயலா நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம், டாக்டர் கதிர்காம மேலே ஒரு பாலியல் வீடியோ விட்டாங்க ஓபிஎஸ் குடும்பம். அது எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஒரு கீழ்த்தரமான ஒரு நடவடிக்கையில் இறங்குறாங்க. ஆளும் கட்சி துணை முதல்வர், அரசு அதிகாரிகள் அவர் கட்டுப்பட்டு போகிறாங்க. இது ரொம்ப நாள் நீடிக்காது. இது உச்சகட்டத்துக்கு போயிருச்சு. இனி வந்து மக்கள் தான் தீர்ப்பை சொல்லணும்.
இதனால இந்த இந்த தேர்தலில் வந்து உங்களுடைய கட்சிக்கோ உங்களுக்கோ எது பாதிப்பு ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க, நிச்சயமா. அவங்க திட்டமிட்ட நாடகம்ன்றது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க.